அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவர் குர்பானை பெருநாளுடைய தொழுகை தொழுவதற்கு முன்னால் கொடுத்து விட்டால் அந்த குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அவருடைய குர்பான் குர்பானாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அது ஒரு சதக்காவாகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தபஹ கப்ல ஸலா ஃப இன்னமா தபஹ லினஃப்ஸிஹி. யார் ஒருவர் தொழுவதற்கு முன்னால் அறுத்து பலியிடுகிறார்களோ, குர்பான் கொடுக்கிறாரோ, அவர் தனக்கு கொ தனக்கு வேண்டி அறுத்து பலியிட்டவரை போலாவார். ஒமன் தபஹ பாதல் ஸலா பாத ஸலா, யார் தொழுகைக்கு பின்னால் அறுத்து பலியிடுகிறாரோ, குர்பான் கொடுக்கிறாரோ, ஃபகத் தம்ம நுஸ்கஹோ, அவர் குர்பானை தான் கொடுத்தார், அவர் தன்னுடைய குர்பானை சரியான முறையில் நிறைவேற்றி விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த செய்தி எங்களுக்கு இந்த செய்தியை எங்களுக்கு சஹீஹுல் புகாரியில் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக பார்க்கலாம். அனஸ் இப்னு மாலிக் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார். இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாக காட்டுகிறது, ஒருவர் அறுப்பதாக இருந்தால் அவர் தொழு அதாவது யோமுன் நஹர் பெருநாளுடைய தினத்திலே ஹுத் தொழுகைக்கு முன்னால் அறுக்க கூடாது, தொழுகைக்கு பின்னால் தான் அறுக்க வேண்டும். தொழுகைக்கு முன்னால் அறுத்தால் அது சதக்காவாக, அது அவருக்குரிய அறுத்து பலியிடலாக மாத்திரம்தான் கருதப்படுமே தவிர அது அல்லாஹுக்காக கொடுத்த குர்பானாக கருதப்பட மாட்டாது. ஒருவர் குர்பான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தொழுகைக்கு பின்னால் தான், பெருநாளுடைய தொழுகைக்கு பின்னால் தான் கொடுக்க வேண்டும் என்பதை அந்த சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி எங்களுக்கு உறுதியாக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனவே அந்த செய்தியை எங்களுக்கு சஹீஹுல் பு புகாரி, அதே போன்ற நசாயி, அதே போன்ற சஹீஹுல் ஜாமி, அப்படி போன்ற பல கிரந்தங்களிலும் எங்களுக்கு பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.